Nirmala Devi வழக்கு 2018 வந்து இந்த வழக்கு வந்து ரொம்ப ஒரு பரபரப்பான உச்சத்தை வந்து தொட்டுச்சு. இந்த நிர்மலா தேவி கேஸ்னா என்ன? நிர்மலா தேவிங்கிறவங்க யார்?
மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி விருந்தினர் அறையில் இவர் நிரந்தரமாக அறை ஒதுக்கி தங்க வைக்கப்படுகிறார். இதுதான் இவ்வளவு பெரிய சர்ச்சைக்குமான காரணம். அந்த பெண்கள் தான் இந்த வீடியோவை லீக் பண்ணுறாங்க. விருப்பம் இல்லைன்னு அந்த அம்மா சைக்காலஜியை தெரிஞ்சுக்குது நிர்மலா தேவி. தெரிந்த பிறகு நேரடியாகவே பதிவு பண்ணாமல் அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய எதிர்காலம் கருதி சொல்கிறேன், நீ சந்திக்க போகிறவங்க மிக முக்கியமான நபர்கள். இந்த செல்வாக்கு எதனால் வருது? இவர் யாரோட தொடர்பு? காந்தி கிராமத்துக்கு ஆளுநர் வந்தால் முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்கார். இந்த அம்மா இந்த கல்லூரி மாணவிகளை பாலியல் இச்சைக்காக எந்த விஐபிக்காக இந்த அம்மா தரகர் வேலை பார்த்தது? ஆனால் மாநில அரசாங்கம் என்ன நினைக்குது? சிறைக்குள் வச்சு இந்த அம்மாவை கொலை செய்ய முயற்சி செய்யுது. மதுரை ஜெயிலில் இந்த அம்மா நிர்வாணப்படுத்தி தாக்கப்படுகிறார். இந்த அம்மா விருந்தாக்கியது போக கல்லூரி மாணவிகளை விருந்தாக்கியது பல முறை நடந்திருக்கு.
ஏன் வந்து ஆளுநர் பதட்டப்பட்டார் அந்த இடத்துல?
இரவு முழுக்க பாவாடை சட்டையோடு தான் இருப்பேன். சாரி இருந்தால் தூக்கில் தொங்கிடுவேன்னு சொல்லி பாவாடை சட்டையோடு தான் பல நாள் நான் ஜெயிலில் அடைபட்டு கிடந்தேன்.
அந்த அதிகாரம்னு சொல்கிறீங்களா சார், அதிகாரம் மிக்க தலைவர்.
அதாவது ஆளுநர் மாளிகையை எல்லாரும் கையை காமிக்கிறாங்க. ராஜகோபால் ஐஏஎஸ், பன்வர்லால் புரோஹித் ரெண்டு பேரை தான் கையை காமிக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு பின்னாடி பல ரகசியங்கள் புதைந்து கிடக்கு. இந்த வழக்கு பல மர்மங்களை கொண்டது, பல பெரிய மனிதர்களை கொண்டது, பல பெரிய ரகசியங்களை கொண்டது, பல பெண்களுடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டிருக்கு.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு Tamizha Pandiyan சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு கேஸ் வந்து திரும்ப இப்போ வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இன்றைக்கி அது தீர்ப்பு கூட. நிர்மலா தேவி வழக்கு 2018 வந்து இந்த வழக்கு வந்து ரொம்ப ஒரு பரபரப்பான உச்சத்தை வந்து தொட்டுச்சு. அந்த கேஸுக்கு வந்து திரும்ப வந்து இப்போ லைம் லைட்டில் வந்ததுனால இந்த நிர்மலா தேவி கேஸ்னா என்ன, நிர்மலா தேவிங்கிறவங்க யார்?
இல்லை, இவங்க ஒரு கல்லூரி உதவி விரிவுரையாளர். இந்த நிர்மலா தேவி எப்படி இப்போ பரபரப்பாக மாறுதுன்னு கேட்டிங்கன்னா, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி விருந்தினர் அறையில் இவர் நிரந்தரமாக அறை ஒதுக்கி தங்க வைக்கப்படுகிறார். இதுதான் இவ்வளவு பெரிய சர்ச்சைக்குமான காரணம். அப்போ அந்த அறையில் அதே நேரத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் உதயகுமார் அங்கே தங்குறாரு, காமராஜ் அங்கே தங்குறார், அமைச்சர்கள்லாம்.
அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்.
இவர் ஒரு மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி சாதாரண விரிவுரையாளர். இவர் பெரிய விசியோ அல்லது பெரிய ஆராய்ச்சி டாக்டரேட் பண்ணக்கூடிய பெரிய பேராசிரியரும் அல்ல.
பேராசிரியரும் இல்லை.
ஒன்று. ரெண்டாவது, இந்த பெரிய சர்ச்சை எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, 3 ஆடியோ வருது. பெண்கள்கிட்ட இந்த அம்மா பேசுகிறாங்க, ஒரு விஐபியை நீ சந்திக்க போகிற, உன்னுடைய எதிர்காலம் மாறிடும், உன்னுடைய எதிர்காலம் மாறிடும். அந்த பெண்கள் தான் இந்த வீடியோவை லீக் பண்ணுறாங்க. அந்த பெண்களுக்கு இந்த அம்மா பேசுகிறதுல, இந்த அம்மா கூப்பிடுறதுல விருப்பம் இல்லை. ஆனால் விருப்பம் இல்லைன்னு அந்த அம்மா சைக்காலஜியை தெரிஞ்சுக்குது நிர்மலா தேவி. தெரிந்த பிறகு நேரடியாகவே பதிவு பண்ணாமல் அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய எதிர்காலம் கருதி சொல்கிறேன், நீ சந்திக்க போகிறவங்க மிக முக்கியமான நபர்கள், நீ அவர்களுக்கு நீ வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவர்களோடு நீ இணக்கம் வச்சுக்கணும், பெரிய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வந்துடும்.
ஒரு பேராசிரியரே சொல்கிறாங்க.
பேராசிரியர் சொல்கிறாங்க.
ம்
அப்போ இந்த ஆடியோ பேச்சு அந்த பெண்கள் அதை டேப் பண்ணி வைரல் ஆக்குறாங்க.
ம்
எதுக்காக இந்த அம்மா கூப்பிடுது, யாருக்காக கூப்பிடுது, இந்த அம்மாவுடைய வேலை என்ன? இதுதான் இவ்வளோ பெரிய சர்ச்சைக்கு இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத விஷயம். இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத விஷயம்.
விடை தெரியாது.
அப்போ இதில் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் மதுரைக்கு போகிறாரு. ராஜகோபாலன் IAS, அப்போ அவர் தான் கவர்னருடைய ஆலோசகர்.
சரி.
அவர் அடிக்கடி மதுரை போகிறாரு. இரண்டு பேரை சுற்றி தான் சர்ச்சை வருது. இந்த சர்ச்சைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் வருவதற்கு என்ன காரணம்னு பார்த்தா, இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பதற்கு முன்பு இவர் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலரை விட அதிக செல்வாக்கு நிறைந்தவராக காணப்படுறார். இந்த செல்வாக்கு எதனால வருது? இவர் யாரோட தொடர்பு? காந்தி கிராமத்துக்கு ஆளுநர் வந்தால் முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்கார். காமராஜ் யூனிவர்சிட்டி மதுரை நிகழ்ச்சி நடந்தால் முதல் வரிசையில் உட்கார்ந்துருக்கார். ஆளுநர் மாளிகையிலிருந்து இவருக்கு சிறப்பு இருக்கை ஒதுக்கப்படுது. இவருக்கு VIP அந்தஸ்து. அப்போ இந்த பெண்கள் சம்பந்தமாக ஒரு ஆடியோ லீக் ஆகுது. அப்போ இவருக்கு அதை தாண்டி இவருக்கு குடும்பம், 2 பெண் குழந்தைகள், கணவர், 2 பேரும் தொடர்பே இல்லை இந்த அம்மாவுக்கு. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த அம்மாவுடைய நடத்தை கணவருக்கு பிடிக்கல. முழுசா கணவர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் போயிட்டார். அப்போ இந்த அம்மா அருப்புக்கோட்டை, சொந்த ஊர் அருப்புக்கோட்டை. ஆனால் சென்னைக்கு அடிக்கடி பறந்து வருது இந்த அம்மா, விமானத்தில் பயணம். அதே போல் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி விருந்தினர் மாளிகை கெஸ்ட் ஹவுஸில் அந்த அம்மா நிரந்தர வாசம். இதற்கு பின்னணி சிபிசிஐடி இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல. இந்த அம்மா இந்த கல்லூரி மாணவிகளை பாலியல் இச்சைக்காக எந்த விஐபிக்காக இந்த அம்மா தரகர் வேலை பார்த்தது, இது விசாரிக்க வேண்டிய சிபிஐ, சிபிசிஐடி, உள்ளூர் போலீஸு யாருமே இது இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல. என்ன காரணம், யார் இதில் இருக்காங்க? இதை மாநில அரசாங்கம் தான் இதை கண்டுபிடிக்கணும். ஆனால் மாநில அரசாங்கம் என்ன நினைக்குது? சிறைக்குள் வச்சு இந்த அம்மாவை கொலை செய்ய முயற்சி செய்யுது. நீங்கள் மதுரை ஜெயிலில் இந்த அம்மா நிர்வாணப்படுத்தி தாக்கப்படுகிறார்.
அது அதிமுக அரசுல.
ஆமாம், அதிமுக அரசு 18 அதிமுக 21 வரைக்கும் அதிமுக அரசு தானே. நிர்வாணப்படுத்தி தாக்கப்படுகிறார். நிர்வாணமாகவே சிறை அறையில் அடைத்து வைக்கப்படுகிறார். கோர்ட்டு கொண்டு வரும்போது அதாவது ஒசாமா பின்லாடனுக்கு கொடுக்குற பாதுகாப்பை விட கடுமையான பாதுகாப்பு இந்த அம்மாவுக்கு. எந்த வழக்கறிஞரும் போய் பேச முடியல, உறவினர் பேச முடியல. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக மாற்றப்படுவதற்கு என்ன காரணம்? இந்த அம்மா அபூர்வரா மாறுனா யார் இந்த வழக்கில் மாட்டுவா? இந்த பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்படுவதற்கு இந்த அம்மா தொலைபேசி இல்லை அந்த பெண்கள்கிட்ட பேசுகிறத இதுக்கு முந்தி யார்கிட்ட பேசியிருக்கு? இதுக்கு முந்தி எந்த விஐபிக்கு இந்த பெண்கள் விருந்தாக்கப்பட்டார்கள்? இவ்வளோ விஷயம் உள்ள கிடக்கு. மாநில அரசு மறைக்குது. இதை முழுக்க முழுக்க அதிமுக அரசு தான். அதிமுக அரசு ஆளுநர் மாளிகையினுடைய அடிமையாக இருக்கு. நீங்கள் ஏறக்குறைய 6 மாத காலம் எவ்வளோ பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் 90 நாளில் சார்ஜ் ஷீட் போடலைன்னா பெயில் விட்டுறலாம். ஆனால் சார்ஜ் ஷீட்டை 6 மாதம் போடலை. அப்போ இந்த மாதிரி உள்ளேயே வைத்திருக்க வேண்டும். சார்ஜ் ஷீட்டே போடாமல் சார்ஜ் ஷீட் பெயில் கிடைக்கக்கூடாது. இதுதான் மாநில அரசாங்கத்துடைய நோக்கம். இப்போ மாநில அரசாங்கம் யாருக்காக இந்த அம்மாவை காப்பாற்ற விரும்புகிறாங்க? இந்த மாதிரி வெளியே வந்தால் உண்மைகளை சொல்கிறங்குது. அதாவது நீதிமன்றத்துக்கு வரும்போது அன்னைக்கு அடுத்த அப்பவே பெண் கிரிமினல் குற்றவாளிகள் விட்டு அந்த அம்மா தாக்கப்படு, நிர்வாணமாக தாக்கப்படுகிறார். எங்க?
ஜெயிலே.
ஜெயிலுக்குள்ள. அப்போ இந்த அம்மா வாய் திறந்தால் தனிமை சிறையில் அடைக்கப்படுகிறார். இந்த அம்மாவை கணவர் பார்க்க முடியல, இப்போ பிள்ளைங்க பார்க்க முடியல, அப்பா அம்மா, ஒரு வாத்தியார் பொண்ணுது, ஒரு ஆசிரியர் நல்லொழுக்கத்தோடு வளர்க்கப்பட்ட தான் நிர்மலா தேவி. அதிகாரிகள் மட்டும், செனட்டு அதிகாரிகளோட தொடர்பு, ஆளுநர் மாளிகையோட தொடர்பு, உள்ளூர் அமைச்சர்களோட தொடர்பு, இவ்வளவு பெரிய வட்டத்துக்குள்ள அந்த அம்மா வாழ்வதற்கு மதுரையில் காமராஜர் யூனிவர்சிட்டி கெஸ்ட் ஹவுஸில் அந்த அம்மா நிரந்தர வாசம். அப்போ இவ்வளவு செல்வாக்குக்கு பின்னல் இருக்கிற நபர் யார்? தனியாக நிர்மலா தேவி இந்த வேலையை செஞ்சிருக்க முடியாது. 31 சாட்சி. பேராசிரியர் முருகன் தம்மாவுக்கு உதவியாளர், கருப்புசாமி ஆராய்ச்சி மாணவர் உதவியாளர். ஸ்ரீவில்லிபுத்தூர் மகிழா நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்கிற பொழுது இந்த அம்மா வாய் திறந்து விடக்கூடாது என்பதற்காக அச்சமூட்டுகிற ஆட்கள் சுற்றி நிற்கிறான். எங்கள் கோர்ட்டுக்கு வெளியில் மிரண்டு போய் இந்த அம்மா போகுது. தண்ணி பாட்டில் கூட வாங்கி கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. சிறையில் கொண்டு போனால் தனிமை சிறையில் அடைக்கப்படுகிறார். சக கைதிகிட்ட கூட உண்மை சொல்லிடக்கூடாது.
நம்ம கிட்டத்தட்ட இப்போ விசாரித்து தீர்ப்பு வர இந்த சூழ்நிலையில் நிர்மலா தேவி கேஸில் வந்து கூட 2 பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பேராசிரியர் முருகன், இன்னொருத்தர் வந்து ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி.
கருப்பு, ஆமாம்,
இவங்க எப்படி நிர்மலா தேவியோட அசோசியேட் ஆகுறாங்க?
இல்லை, அதாவது இந்த அம்மா அருப்புக்கோட்டையில் உதவி பேராசிரியர் இருக்குது. இருந்த அந்த அம்மாவை விசிட்டிங் ப்ரொஃபஸராக மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி கொண்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வரும்போது சக நண்பர் அவர் ஒரு பேராசிரியர், இவர் ஆராய்ச்சி மாணவர். பிஹெச்டி வழிகாட்டுதல் இந்த அம்மா அந்த நட்பு வட்டாரத்துக்குள்ளே வருது. இந்த அம்மாவை பிடிச்சா மிக ஈஸியாக வேலை வாங்கலாம். இந்த அம்மா செல்வாக்கு பண்ணால் பிஹெச்டி சீட்டு வாங்கலாம். மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிர்மலாதேவி வழியாக நடக்குதுங்கிறாங்க. நீங்கள் அமைச்சர் உதயகுமார், காமராஜ் எல்லாமே அங்கே வந்து தங்கிட்டு போகிறாங்கன்னா என்ன விஷயம்? மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக விருந்தினர் மாளிகைக்கு அமைச்சருக்கு என்ன சம்பந்தம்? இவர் உணவு அமைச்சர், கல்வி அமைச்சர் கிடையாது. கல்வி அமைச்சர் அன்பழகன், உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் தான் அங்கே தங்கணும்.
அன்பழகன்
கெஸ்ட் ஹவுஸ் இல்லையா? இல்லை நீங்கள் இப்போ மதுரையை சுற்றி எத்தனையோ விருந்தினர் மாளிகை இருக்குது, எத்தனையோ அதிமுக விஐபி தங்குற பாண்டியன் ஹோட்டல் இருக்குது. ஜெயலலிதாவே இங்கே கெஸ்ட் ஹவுஸ்க்கு வர மாட்டாங்களா?
அந்த அமைச்சரே மதுரை தானே, உதயகுமார்.
உதயகுமார் மதுரையில் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வர்ற அவர் அமைச்சர் மேல அறை பதிவு செய்யப்படுது. இதை நோக்கி நகரவே இல்லை விசாரணை. மீண்டும் மீண்டும் அவர் தாக்கப்படுவதற்கு என்ன காரணம்? யாரோடும் அந்த அம்மா பேசக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு வரும்போது முன்னாடி 2 வீடு ஜீப்பு, முன்னாடி 4 ஜீப்பு, இந்த அம்மா ஒரு வேனில், பெண் போலீஸு. ஏன் இந்த அம்மா வாய் திறந்தா பல ரகசியங்கள் வெளியே வந்துடும்.
உண்மை தெரிஞ்சிடும்.
அப்போ உண்மை, அரசு என்பது உண்மை தெரிந்து கொள்வதற்கான முயற்சி எடுக்கிறதா, குற்றவாளி உண்மையை பேசக்கூடாதுன்னு முயற்சி எடுக்கிறதா? அப்போ பல விஐபிகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான், தொடர்பு பட்டிருக்கான். ஆளுநர் மாளிகையிலிருந்து நீங்கள் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. சம்மந்தப்பட்டது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மா விருந்தாக்கியது போக கல்லூரி மாணவிகளை விருந்தாக்கியது பல முறை நடந்திருக்கு. அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நிர்மலா தேவி மாணவிகள் என்னுடைய குழந்தைகள்னு சொல்லுது. இப்போ குழந்தைகள் விருந்தாக்குவதற்காகவா கல்லூரியில் அந்த அம்மாவோட அந்த மாணவிகிட்ட தொலைபேசியில் பேசினேன்? இந்த பெண்கள் வழக்கை நீர்த்து போக செய்வதே பெண்கள் தான், ஆண்கள் அல்ல. இப்போ நிர்மலா தேவி கேஸு இது வந்து ஆணாதிக்க சமூகத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய சவால். ஆனால் அத்துணையுமே நிர்மலாதேவியால் குற்றம் சாட்டப்பட்டு நிர்மலாதேவியை தாண்டி எந்த குற்றவாளி கைது செய்யப்படலை. இதில் நிர்மலாதேவிக்கு 2 பேர், ஆராய்ச்சி மாணவனும் அந்த சக பேராசிரியர் தொடர்பு அழுகிறான் 2 பேரும். நான் நம்மோட பேசிட்டு பழகிட்டு இருந்தோமே தவிர யார் கருப்புசாமி முருகன், கருப்புசாமி முருகன் 2 பேருமே அந்த அம்மாவோட எங்களுக்கு பழக்கமே தவிர எங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை.
முருகன்,
இந்த அம்மாவுக்கு எங்களுக்கும் மதுரைக்கு போனது, சென்னை போனது, காந்தி கிராமம் போனது, இதில் எங்களுக்கு அந்த அம்மாவோட சகஜமாக பேசிக்கும், அவ்வளோதான். இதுக்காக குற்றவாளி கைது செய்யணும், அதுக்காக முருகனையும்
கருப்புசாமி.
கருப்புசாமி கைது பண்ணியிருக்காங்க.
இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகும்போது அதில் வந்து பதிவு செய்கிறாங்க நிர்மலா அவர்கள். இதில் வந்து முக்கியமான ஒரு பெரிய மனிதருக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. இதை ஒட்டி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் வந்து என்னென்னா அது ஆளுநர் தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. அதற்கு எதிர்வினை ஆற்றுற மாதிரி ஆளுநர் வந்து ஒரு வந்து விசாரணை கமிஷன் வந்து அமைக்கிறாரு. அதுக்கு பேர் வந்து சந்தான கமிஷன்.
சந்தானம் தலைமையில்.
ஏன் வந்து ஆளுநர் பதட்டப்பட்டார் அந்த இடத்துல?
இல்லை, அதாவது இதில் ராஜகோபாலன் ஐஏஎஸ் தான் அப்போது ஆளுநர் மாளிகை முழு கட்டுப்பாட்டில் வச்சிருந்தவர். ராஜகோபாலனை கண்டு அதிமுக அமைச்சர்கள் பூரா பயந்தாங்க. எடப்பாடி பயந்து அப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் ஜெயலலிதா கிடையாது, இவர்களெல்லாம் கத்துக்குட்டிகள் தான். அதாவது பணத்தை கொள்ளையடிப்பது தான் இவர்களுக்கு நோக்கம். அப்போது ஆளுநர் மாளிகை மீது இவர்களால் எந்த விசாரணையும் செய்ய முடியல, காவல்துறைக்கு கட்டளையிட முடியல. ஏன் கட்டளையிட முடியல? இவர்கள் எல்லாமே ஜெயலலிதா இருக்கிற பொழுது ஆளுநர் மாளிகை அந்த அம்மா டீல் பண்ணும். இப்போது எடப்பாடியாலோ ஓபிஎஸ்ஆலோ மற்ற அமைச்சர்களாலோ இது விசாரணையை வேகமாக முடிக்க விட முடியல. ஏன் முடிக்க விட முடியல? ஆளுநர் மாளிகை சம்மந்தப்பட்டிருக்கு.
அப்போ ஆளுநர் மாளிகை காவல்துறைக்கு கட்டளை இடுகிறது, அந்த அம்மாவை சார்ஜீட்டே போடாத. நீங்கள் எவ்வளோ பெரிய வழக்காக இருந்தாலும் 90 நாள் சார்ஜீட் போட்டுடணும். 90 நாளைக்கு மேலே சார்ஜீட் போட வேண்டாம், போடலைன்னா காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்காம போலீஸ் சார்ஜீட் போடாமல் நிறுத்துவான். இல்லை அவன் தான் வேலையை செஞ்சிருவான். அப்போது 6 மாத காலம் நமக்கு பிணையே கிடைக்கல. 100 வக்கீல் பெயில் போடுறான், யாரையும் சந்திக்க விடலை போலீஸ். பொன்பாண்டியன் அவர்கிட்ட இந்த வழக்கை வழக்கறிஞர்களே எடுத்துட்டு வர்றாங்க. கிருபாகரன் ஜட்ஜ் கிருபாகரன் கேட்குறாரு, 11 மாதம் ஆச்சு ஏன் பெயில் கொடுக்கலன்னு கேட்குறாரு. ஒரு விசாரணை கைதியை 11 மாதம் ஜெயில் அடைச்சி வச்சிருக்க முடியுமா? அப்போ அரசியல் அழுத்தம் இல்லாமல் ஆளுநர் மாளிகையோ சிஎம் ஆஃபீஸில் இருந்து காவல்துறைக்கு உத்தரவு போகாமல் 11 மாதம் எந்த குற்றவாளியும் அடைச்சி வச்சிருக்க முடியாது. சிறைக்குள்ள தினம் டார்ச்சர், உண்மை சொல்லிடாத, வெளியில் போய் உண்மை சொல்லிடாத. யார? சக கைதிகளை வச்சு, கிரிமினல் கைதி இருப்பாங்களே ஜெயிலுக்குள்ள.
ஆமாம்.
அப்போ இந்த அம்மா அந்த அம்மா சொல்லுது, தற்கொலை செய்கிற முடிவுக்கு போயிட்டேன். தற்கொலை செய்வதற்கு கூட எனக்கு தூக்கில் தொங்குற கூட சேலை கிடையாது. இரவு முழுக்க பாவாடை சட்டையோடு தான் இருப்பேன். சேலை இருந்தால் தூக்கில் தொங்கிடுவேன்னு சொல்லி பாவாடை சட்டையோடு தான் பல நாள் நான் ஜெயிலில் அடைபட்டு கிடந்தேன். இதுக்கு நடுவில் சிறை சித்திரவதை. நான் வெளியில் போனால் நீதிமன்றத்தை சொல்லிடுவேன்னு சொல்லி நீங்கள் சிறை அதிகாரிகளை நீதிமன்றத்தில் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணினா திருப்பி இங்கே வரமாட்டேன், எங்கே சிறைக்கு வரமாட்டேன், கையோ காலோ இல்லாமல் தான் வருவேன்னு சிறை அதிகாரிகளை மிரட்டி தான் வெளியே அனுப்புறது. இந்த அம்மாவுக்கு யாராவது கூட வழக்கறிஞர் வந்து பேசிடுவாங்க, வழக்கறிஞர் உண்மை சொல்லிடுவாங்க. இதனால வழக்கறிஞர்கள் யாரையும் சந்திக்க விடாமல். அப்போ இது எவ்வளோ பெரிய சட்ட மீறல்னு பாருங்க. சார்ஜ் ஷீட்டும் போடல, பெயிலும் கிடைக்கல, வழக்கறிஞர்களும் பார்க்க முடியல, ரத்த உறவும் பார்க்க முடியல. அப்போது இந்த அம்மாவை இவ்வளவு அழுத்தம் கொடுப்பதற்கு என்ன காரணம்? அப்போ யாரோ ஒரு விஐபி இருக்கார். அந்த விஐபி யார் இதை தெரிந்து கொள்ளக்கூடிய எந்த முயற்சியும் எந்த ஊடகம் செய்யல. அந்த அம்மாவை பேட்டி எடுக்க முடியல, அந்த அம்மாவை தொடர்பு கொள்ள முடியல. அவன் குடும்பத்தில் போய் கேட்டால் அவள் ஒருத்தி செத்து போயிட்டா, எங்களுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை. அவன் குடும்பம் முழுசா நிர்மலா தேவிங்கிற ஒரு கேரக்டரை இல்லைன்னு விட்டுறாங்க. சரி, நிர்மலா தேவி வீட்டை தங்கியிருந்த காலத்தில் அந்த அம்மா யார் யாரோட தொடர்பு?
இது அடுத்த கட்டத்துக்கு மேல் நகர்த்த முடியாத அளவுக்கு அதில் மிகப்பெரிய அசிங்கம். கணவர் நண்பர்களோட உற்றார் உறவினரோட நிறைய பேரோட அந்த அம்மா தொடர்புல இருக்குன்னு செய்தி. இந்த அம்மாவை பல நேரங்களில் வீட்டை விட்டு குழந்தை ஊட்டி விட்டு 20 நாள் கழிச்சா திரும்பி வருமா. கேட்டால் யூனிவர்சிட்டி பேப்பர் திருத்த போனேன், பல்கலைக்கழக மீட்டிங் போனேன், மெட்ராஸ் போனேன், இந்த அம்மா சொல்லு. அப்போது இந்த அம்மாவுடைய வாழ்க்கை ரகசியமாகவே இருந்திருக்கு. அது முழுக்க முழுக்க ஒரு குடும்ப பெண்ணுக்கான எந்த அடையாளம் இந்த அம்மாவுக்கு இல்லை. இதுதான் இவர்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக மாறி இருக்கு. அப்போ இந்த பெண்கள் பாலியல் ரீதியாக கல்லூரி மாணவிகளை தயார்படுத்துகிற இந்த முயற்சி இந்த அம்மா தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்திருக்கு. இதற்காக தான் விஐபி சூட் ஒதுக்கப்படுது. எங்க?
Madurai Tamil.
Madurai Kamaraj university VIP suite. உள்ளூர் அமைச்சராக இருந்தாலும் சரி, வெளியூர் அமைச்சராக இருந்தாலும் சரி, அந்த சூட்டை அவர்கள் பேரால பதிவு செய்யப்படுது. ஆனால் இந்த அம்மா பொறுத்த வரைக்கும் இப்போ காமராஜ் யூனிவர்சிட்டி விசி பயப்படுறாரு இந்த அம்மா பார்த்து. இந்த அம்மா விசிக்கு தலையிடுறதே இல்லை. ஏன்? அப்போ இந்த அம்மா விசியை விட அதிகாரம் படைத்தவரா? இல்லை விசியை விட அதிகாரம் படைத்தவர்களோடு கட்டுப்பாடு இருக்கார் அந்த அம்மா? இப்படி ஏதாவது ஒன்று இருந்தால் தானே விசி தள்ள மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
இந்த அம்மாவுக்கு சிறப்பு வாகனம், யூனிவர்சிட்டி வாகனத்தை அந்த அம்மா வெளியே போகும், வெளியே வரும்.
அப்போ உள்ள கல்வித்துறை அமைச்சர்லாம் இதை கவனத்துக்கு போகலையா?
இல்லை, கல்வித்துறை அமைச்சர் கவனத்துக்கு போயிருக்கும். அன்பழகன் தான் கல்வித்துறை அமைச்சர். அன்பழகனை விட அதிகாரம் மிக்கவரோட அந்த அம்மா தொடர்புல இருந்து அன்பழகன் என்ன பண்ணுவார்?
அந்த அதிகாரம்னு சொல்கிறீங்களா சார், அதிகாரம் மிக்க தலைவர்.
அதாவது ஆளுநர் மாளிகையை தான் எல்லாரும் கையை காமிக்கிறாங்க. ராஜகோபால் ஐஏஎஸ், பன்வர்லால் புரோஹித் ரெண்டு பேரை தான் கையை காமிக்கிறாங்க. ரெண்டு பேரை தவிர இந்த அம்மா கல்லூரி பெண்களை யாருக்காகவும் விருந்தாக்கக்கூடிய அளவுக்கு தகுதி படைத்தவர்கள் யாருமே கிடையாது.
அந்த சந்தான கமிஷன் வந்து அமைச்சாங்களா சார்?
ஆமாம்,
அதனுடைய ரிசல்ட் எது சொன்னாங்களா?
இல்லை, சந்தான கமிஷன் அந்த அம்மாவை முழுமையாக விசாரிக்கல. அதாவது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொதுமக்கள் பூரா போராடுறான், பப்ளிக் பூரா இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வர நினைக்கிறாங்க. கமிஷன் என்பதை ஒரு விஷயத்தை ஊற்றி மூடுவதற்காக போடப்படுகிறதா கமிஷன்.
கடப்புல போடுறதுக்கு. ஆமாம்,
நீங்கள் ஆறுமுகசாமி கமிஷன் ஜெயலலிதா மரணத்தில் பல விஷயங்கள் வெளியில் அந்த அம்மா கொண்டு வந்திருக்கு. கடைசியாக அவர் சொல்கிறாரு, ஒரு யானை சகதியில் சிக்கிக்கிச்சு, சிறு நரிகளும் சிறுத்தைகளும் யானையை வேட்டையாடுதுங்கிறார்.
வேட்டையாடுங்க, வேட்டையாடுங்க.
இப்போ அதே கதை தான். சந்தான கமிஷனுடைய முழுமையான அறிக்கை இன்னைக்கு வரைக்கும் வெளியே சொல்லவே இல்லையே.
ஆமாம்
சந்தான கமிஷன் அறிக்கையை வெள்ளை அறிக்கையை வெளியே கொடுத்துருக்கணுமே, அரசாங்கம் வாங்கி மூடி வச்சுக்கிச்சு. அப்போ எதுக்கு சந்தான கமிஷன் விசாரிக்கணும்? என்ன விசாரிச்சது? யார் குற்றவாளி? இந்த ஆடியோ வந்த பிறகு இந்த பெண்கள் விஷயம் வெளி உலகுக்கு தெரியும். இந்த அம்மா ஏன் பெயில் கொடுக்கல? இந்த அம்மா ஏன் விசாரிக்கலை? இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா வந்து உண்மை சொல்லலையே. அந்த அம்மா மேல் உள்ள குற்றச்சாட்டு என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. மீடியாக்களை கூப்பிட்டு உண்மை சொல்ல, நடந்ததை சொல்லலாம், சொல்லவே இல்லையே. அப்போ இந்த அம்மாவை பிணையில் விடுகிற பொழுது உண்மை சொன்னால் உயிர் இருக்காது. சிறைச்சாலையிலும் சரி, நீதிமன்றத்திலும் சரி, காவல்துறை அதிகாரிகள் தொடர்ச்சி அந்த அம்மா மிரட்டுறாங்க. சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு 11 மாதம் ஆகுது, ஒரு வருஷம் 11 மாதம் கழிச்சு இந்த மாதிரி வெளியே வந்த பிறகும் காவல்துறை அதிகாரிகள், சிறை அதிகாரிகள் அந்த அம்மாவை தொடர்ந்து மிரட்டிகிட்டே இருக்காங்க. அப்போ மிரட்ட சொல்ல சக்தி யாரு? அப்போ இந்த வழக்கை தொடர்ச்சியாக யாரோ கண்காணிச்சுட்டே இருக்காங்க. இப்போ இந்த அம்மாவை பல பத்திரிகையாளர் போய் உண்மை சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பிரஸை சந்திக்கவே இல்லையா அந்த அம்மா. ஆரம்பத்தில் இந்த அம்மாவை வேன்லேருந்து சில விஷயங்களை சொல்லும், அது பெரிய பூகம்பமாகும். அதோட அந்த அம்மா இழுத்து கொண்டு போயிடுவாங்க. இந்த அம்மா வருகிற பொழுது பெண் போலீசார், ஆண் போலீசார் 100க்கும் மேற்பட்டவர்கள் 2-3 வாகனங்களை பின்தொடர்றாங்க. இவ்வளோ தூரம் தொடரக்கூடிய அளவுக்கு இந்த அம்மா பெரிய பயங்கரவாதிதா, ஆயுததாரியா, இல்லை மனித வெடிகுண்டா? யார் இந்த அம்மா? அப்போ இந்த அம்மாவுக்கு பின்னாடி பல ரகசியங்கள் புதைந்து கிடக்கு. இந்த அம்மாவை நேரடியாகவே நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் சந்தான கமிஷன் அறிக்கையை வெளியிடலை. திமுக ஆட்சி வந்த பிறகு அப்படித்தான் இருக்கு, அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு அப்படித்தான் இருக்கு. அப்போ இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் சிறைக்குள் நடந்த சித்திரவதை வெளியில வந்து நடக்குது. உண்மையை சொன்னால் உசுர் இருக்காது. இதுதான் இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு நீங்கள் வந்து இந்த வழக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மகிழா நீதிமன்றத்தில் 31 சாட்சிகளோட இப்போ இந்த வழக்கு
ஆமாம். ஒரு முடிவுக்கு வருதா?
முடிவுக்கு வருது. முடிவுக்கு வந்தாலும் காவல்துறை இந்த வழக்கில் முழுமையாக விசாரணை நடத்தி நீதிமன்றத்திற்கு எந்த சாட்சியங்களையும் எந்த ஆதாரங்களையும் நேரடியாக கொடுத்துருக்காது. அப்போ இந்த வழக்கு தள்ளுபடியாகத்தான் வாய்ப்பு இருக்கே தவிர 31 சாட்சிகளை இந்த பாதிக்கப்பட்ட ஆடியோ வீடியோ பெண்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. அப்போ நீதிமன்றம் பொத்தாம் பொதுவாக இந்த வழக்கினுடைய சாராம்சத்தை, இந்த வழக்கு நடந்ததுக்கான முகாந்திரத்தை, ஏன்னா இந்த 11 மாதம் ஜெயிலில் இருந்திருக்கு, கருப்புசாமி, முருகன் இவர்களை வைத்து நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வர வேண்டி இருக்கு. குற்றவாளி தண்டிக்கப்படுங்கிற விஷயத்தில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த அம்மாவுக்கு பின்னாடி இருக்கிற குற்றவாளிகளும் தண்டிக்கப்படணும் இல்லை.
கண்டிப்பாக
அப்போ அவர்கள் தப்பித்து கொண்டா மூல காரணம் எய்த ஒன்று இருக்கு அம்பை நோவதனங்கிற மாதிரி இந்த அம்மா குற்றவாளி தான். இந்த குற்றவாளி ஆக்கப்பட்டதுக்கு பின்னாடி யார்? அந்த ஆணாதிக்க சமுதாயம் யாரு? அது கண்டுபிடிக்கப்படணுமா இல்லையா? அதை இது வரைக்கும் நீதிமன்றத்தில் காவல்துறை கொண்டு போய் சிபிசிஐடி வழக்கோ விசாரிப்பதாக நிறுத்துவதாகவோ எந்த ஆதாரம் இல்லை. இத்தனை 18 18 இன்னைக்கு 24, 6 வருஷ காலம் இந்த வழக்கு நடத்த வேண்டிய அவசியம், 6 மாதம் முடிக்க வேண்டிய, அதாவது எல்லாமே தவறு தவறாக இருக்கு. 11 மாதம் இந்த அம்மா பெயில் வரும். அதுவும் பொன்பாண்டியன் போய் போராடின பிறகுதான் கிருபாகரன் ஜட்ஜி கேட்குறாரு, ஓப்பன் கோர்ட்டில் கேட்குறாரு, ஏன் என்ன சார்ஜ் ஷீட் போடல, ஏன் ட்ரையல் நடக்கலை, ஏன் இவ்வளோ காரணம் கேட்குறாரு. ஆனால் அரசாங்கம் சாட்சிகள் எங்களுக்கு தேடிட்டு இருக்கோம், வீடு மாறிட்டாங்க, இடம் மாறிட்டாங்க. நீதிமன்றத்தில் யார் சொல்கிறா? அரசு தரப்பு வழக்கறிஞர்கள். பல சாட்சிகள் எங்கள் அட்ரஸ் மாறிட்டாங்க, தேடிட்டு இருக்கோம். ஏன்னா 6 வருஷமாவா தேடுறீங்க? 6 மாசமாக பல வழக்குகள் தண்டனை கொடுத்து குற்றவாளி ஜெயிலுக்கு போனதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த வழக்கில் 11 மாதம் பிணை கொடுப்பதற்கு, 6 வருஷம் விசாரிப்பதற்கு. அப்போது இது எல்லாமே காலம் நீடிக்க நீடிக்க சாட்சிகள் பிறல் சாட்சியாக போயிடுவான், ஆவணங்கள் அழிஞ்சு போயிடும். நீதிமன்றத்தில் பல சாட்சிகள் முதல்ல சொன்னதுக்கும் ரெண்டாவது சொன்னதுக்கும் பிறல் சாட்சியாக போயிடுவான். அப்போது இந்த அம்மாவும் வாய் திறக்க விடாமல் வச்சிருப்பதற்கு காவல்துறை தொடர்ந்து அந்த அம்மாவை அழுத்தம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வழக்கு பல மர்மங்களை கொண்டது, பல பெரிய மனிதர்களை கொண்டது, பல பெரிய ரகசியங்களை கொண்டது, பல பெண்களுடைய வாழ்க்கை சீரழிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் மாநில அரசே திட்டமிட்டு, ஆளுநர் மாளிகை திட்டமிட்டு மக்களுக்கு போய் சேராமல் தடுக்கப்படுகிறது.
ஒரு முக்கியமான வழக்கு ஒரு நீண்ட விசாரணைக்கு பிறகு இன்னைக்கு வந்து ஒரு முடிவை நெருங்கியிருக்கு. சில நேரங்கள் நீதிமன்றங்கள் வந்து அதிகாரங்கள் வந்து அழுத்தப்படும் போது அதனோட உண்மையான நீதி வெளியே தெரியறதில்லை அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டு எப்பொழுதுமே இருக்குது. அந்த வகையில் இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து ரொம்ப விரிவாக சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.